இறங்கி போய் தொண்டர்கள் அடிக்கிறது, இறங்கி போய் இப்போ பிரஸ்காரங்கிட்ட தகாத வார்த்தைகளை பேசுறது, திட்டுறது, இந்த மாதிரி அவங்க கொள்கை என்ன? திரள்நீதி தானே அவங்க கொள்கை. திருடுறதும் திரள்நீதி தான் அவங்களுடைய கொள்கை.
அணில் குஞ்சும்பாரு, அப்புறம் அவர் குஞ்சுன்னு கூட நாளைக்கு சொல்லுவார்.
ஒரே ஒரு விஷயம் தான், இன்னைக்கு இருக்கிற 8% அப்படியே காப்பாற்றணும்னா விஜய்க்கு மரியாதை கொடுங்க. இன்னும் இதுக்கப்புறம் தரந்தாழ்ந்து போனீங்கன்னு வச்சுங்களேன், 8 இல்லை 0.8 கூட வர முடியாது. உங்களுக்கு மரியாதை சுத்தமாக கெட்டு போயிடும்.
ஆனால் அந்த ஆளு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, அவன் பைத்தியக்காரன். அவன் சொல்கிறான் எல்லாரும் அணில் குஞ்சுங்க. தம்பி மரத்தில் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டு இருக்காதீங்கடா, போய் மரத்தில் போய் தொங்குங்கடா அப்படிங்கிறான். அப்போ உன் பின்னாடி இருக்காங்க அவங்களாம் எந்த குஞ்சுங்க? சீமான் உங்களை தான் கேட்குறேன்.
அவனுக்கெல்லாம் பயம் வந்துச்சுன்னா செருப்பை கட்டி அடிப்போம். இனிமேல் எங்கள் அண்ணனை பற்றி அவனா பேசினான்னா.
சீமான் வந்து தற்பொழுது இப்பொழுது ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ணார். மீட் பண்ணும்போது அவர் 10 சூட்கேஸை வாங்கியிருக்காரு.
செருப்பை கழட்டி காட்டி அடிச்சிருந்தா சீமான அடிச்சிருந்தா.
தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து வணக்கத்தை போடு, சீமானை தூக்கி இதுக்கப்புறம் குப்பை தொட்டியில் போடு.
சீமான் என்ன சேப்புறா, என்ன சிரிக்க, மாட்டுக்கு ஆட்டுக்கு மானோட நாய்வே இந்த மாதிரி போட்டு ஒரு பாடம் படிச்சவனே.
அந்த நாயை பற்றி பேச தகுதி இல்லைண்ணே. மோசமான நாய் அது, ஒரு சாதி வெறி பிடிச்ச நாய்.
அதுதானே பயம், தளபதி மேல உள்ள ஒரு பயமே அதானே.
என்டிகே என்டிகே எந்திரிக்க எந்திரிக்க ஓடுக ஓடுகன்னு பேசலாம்.
ஃபஸ்ட்டு வந்து திமுகவை எதிர்த்தாரு, இப்போ நம்ம வந்து தவெகவை எதிர்க்கிறாரு. ஏன்னா இப்போ நம்ம தான் ஆளுங்கட்சி ஆக போகிறோம். 2000
இந்த அன்னைக்கு கூட ஏதோ மரத்தை கட்டி பிடிச்சாப்புல கேமராமேன் சரியா முத்தம் கொடுக்கலன்னு கேமராமேனை திட்டுறாப்புல.
அவர்தே அனில் குஞ்சு, நம்ம வந்து சிங்கம்.
என்ன அன்னைக்கு வந்து சீமான் சொன்னாரு, விஜய் இளைய தளபதி வந்து என் தம்பின்னாரு. இன்னைக்கு எங்க போனாரு வாயை வச்சுட்டு? அவர் வாயில எதுனா குளிபேஸ் இருக்கான்னு.
நாங்கள் அணில் கிடையாது, நாங்கள் சிங்கம். பட் அவர் ஏதோ புலி சிறுத்தண்டுட்டு இருக்காரு.
சீமான் வந்து ஒரு ஆள் கிடையாதுங்க எங்களுக்கு. அவர் வந்து ஒன்றுமே கிடையாது, சும்மா ஏதோ எடுபடி மாதிரி அவர்லாம்
காட்டு கத்து கத்துறாரு. பேசுறது ஏதாவது புரியுதா? பிகாம் படித்தோம், எல்லாம் படித்து வச்சோன்னா மாடு வைப்பேன், நொங்கு வெட்ட வைப்பேன், அது செய்வேன் இது செய்வேங்காரு. ஒரு படித்தவன் அந்த வேலை பார்ப்பானா?
ப்ரோ போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், நாங்கள் பூரா தளபதி.
அறிவே இல்லாத தற்குறி கூட்டம் அது, தற்குறி தறிகட்ட கூட்டம் அது. போய் இறங்கி போய் தொண்டர்கள் அடிக்கிறது, இறங்கி போய் இப்போ பிரஸ்காரங்கிட்ட தகாத வார்த்தைகளை பேசுகிறது, திட்டுறது, இந்த மாதிரி ஒரு முறையற்ற செயலை செய்கிறது சீமானும் அவர் பின்னாடி இருக்கிற அறவேக்காட்டு கூட்டங்களும். எங்கள் அண்ணன் பின்னாடி இருக்கிற கூட்டங்கள் வந்து அறவேக்காட்டு கூட்டம் இல்லை, அனைவருமே படித்து நல்ல வேலை வெட்டிக்கு போகிற இன்றைய இளைஞர்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னு இவங்க வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கும். அந்த சீமானுக்கும் அந்த கூட்டத்துக்கும் எங்கள் அண்ணனுடைய வழி வந்து இது கொள்கை வழி. இங்கே வந்திருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொள்கைக்காகவும் எங்கள் தளபதிக்காகவும் வந்திருக்கோம். ஒரு நாள் கூட சீமான் மாதிரி சீமான் தம்பிகள் மாதிரி எங்கள் தளபதியோடைய கூட்ட தொண்டர்களும் சரி, எங்கள் கழக நிர்வாகிகளும் சரி, ஒரு நாளும் அந்த மாதிரி நடக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க யாருமே ஒரு தற்குறி கூட்டங்கள் கிடையாதுன்னு. அந்த சீமானுடைய கூட்டத்துக்கும் சீமான் தற்குறி கூட்டத்துக்கும் அந்த என்ன சொல்கிறது திரள்நிதி கூட்டத்துக்கும் ஒரே ஒரு எச்சரிக்கை, இது கடைசி எச்சரிக்கை. இன்னொரு வாட்டி எங்கள் அண்ணனையும் எங்கள் தொண்டர்களையும் எங்கள் கழக நிர்வாகிகளையும் எங்கள் தோழர்களையும் எங்கள் தம்பிகளையும் இந்த மாதிரி அவதூறுகளை பரப்புறதும் அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறதும் இன்னொரு வாட்டி நடந்துச்சுன்னா சீமான் 26 தக்க பதிலடி எங்கள் தளபதியோட தம்பிகளும் கழக நிர்வாகிகளும் அந்த ஆளுக்கு கொடுப்பாங்க. 2009 திரும்பி அந்த ஆள் எப்படி பழைய மாதிரி ரெண்டாம் கட்டமான படங்களை தயாரித்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்த டைரக்ட் பண்ணிட்டு இருந்தானோ அந்த மாதிரி திருப்பி உதகாத படங்களை டைரக்ட் பண்ணி தான் திரும்ப போகணுமே தவிர எங்கள் அண்ணனுடைய கால் தூசி கூட வர முடியாது. சரிங்களா? இது மூலிமா சீமானுக்கு சொல்கிறது ஒரே ஒன்று தான், உங்களுடைய அரசியல் கொள்கையை முதல்ல சொல்லுங்கள். உங்கள் கொள்கை என்ன? திரள்நீதி தானே உங்கள் கொள்கை. திருடுறதும் திருநீதி தான் அவங்களுடைய கொள்கை. எங்கள் கொள்கை, எங்கள் தலைவர் வந்து கொள்கை தலைவர்களையும் முடிவு பண்ணி சொல்லிட்டாரு. அந்த கொள்கை தலைவர்களுக்கு ஒவ்வொரு கொள்கை தலைவர்கள் பின்னாடி இருக்கிற கொள்கை விளக்கத்தையும் ஒவ்வொரு வாட்டியும் எங்கள் தலைவர் கொடுத்துட்டு இருக்காரு. இவ்வளவு கொடுத்ததுக்கு அப்புறமும் இந்த சீமான் இவ்வாறு பேசுகிறாருன்னா இது யாரோ பின்னாடி இருந்து செயல்படுற ஏதோ ஒரு ஆளுங்கட்சிக்கும் ஆண்டுகின்ற கட்சிகளுக்கும் பாயாசம், அந்த பாசிசமும் பாயாசமும் கொடுக்குற காசில் வாங்கி தின்னுட்டு கொளுத்துட்டு இருக்க அந்த சீமானுக்கு இது கடைசி எச்சரிக்கை. இத்தோட நிறுத்திக்கணும். இல்லைன்னா 2026 வந்து நாம் தமிழருக்கு மட்டும் இல்லை சீமானுக்கும் ஒரு பெரிய அடியை கண்டிப்பாக எங்கள் கேட்டு வைக்கிறோம்.
சொல்றாரு தளபதி தளபதி தான் சொல்லிட்டு. அதாவது அவரெல்லாம் சாமன், ஒண்ணுக்கு இல்ல சாமான், வெட்டியா வேஸ்ட் சாமான், வெட்டியில சாமான்.
அண்ணா, அவர் இன்னைக்கு தம்பியும் பாரு, நாளைக்கு எதிரியும் பாரு, அவர் யாருன்னே அவருக்கே தெரிலண்ணே. அதான் உண்மை. அனில் குஞ்சும் பாரு, அப்புறம் அவர் குஞ்சுன்னு கூட நாளைக்கு சொல்லுவார். அதெல்லாம் மேட்டரே கிடையாது. நாங்கள் தான் ஜெயிக்கிறோம், அவரை ஓட ஓட விரட்டுறோம். இதுதான் உண்மை. சீமான்லாம் எங்களுக்கு ஆளே கிடையாது.
ஒரே ஒரு பாயிண்ட்,
அவன்லாம் ஒரு அவன் அணில்ன்றானா, அவன் எலிக்கு கூட சமானம் கிடையாது.
ஒரே ஒரு பாயிண்ட்.
அணிலுன்றான், அவன் எலிக்கு கூட சமானம் கிடையாது. எலிக்கு வைக்கிற தீனி கூட சமானம் கிடையாது அவன். புரியுதா இல்லையா? அவன்லாம் அதை பற்றி பேசவே கூடாது.
நீங்கள் சீமான் ஐயாவுக்கு ஒரே ஒரு மரியாதை தகுந்த ஒரே ஒரு வார்த்தை வேண்டுகோள் என்னன்னா, ஒரே ஒரு விஷயம்தான்.
ஓகே.
இன்னைக்கு இருக்கிற 8% அப்படியே காப்பாற்றணும்னா விஜய்க்கு மரியாதை கொடுங்க. இன்னும் இதுக்கப்புறம் தரம் தாழ்ந்து போனீங்கன்னு வச்சுங்களேன், 8 இல்லை 0.8 கூட வர முடியாது. உங்களுக்கு மரியாதை சுத்தமாக கெட்டு போயிடும். காப்பாற்றிக்கிங்க, அவ்வளோதான்.
கோட்டை துரைமுருகன் முருகனும் சீமானும் வந்து TVK கட்சியை பற்றி ரொம்ப தரைக்குறைவாக பேசினாங்க. அது வந்து அவருக்கு பேசுறதுக்கு வந்து அருகதையே கிடையாது. முதல்ல அவர் யோக்கியமாக இருக்கணும், மற்றவங்களை பற்றி பேசணும். அவர் வந்து என்னமோ அனில் குஞ்சுங்க TVK நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்க வந்து எவ்வளோ ஒரு ஆர்வத்தோட உற்சாகத்தோட ஒரு உணர்ச்சியோட நம்ம நாட்டை எப்படியாச்சும் ஒரு நல்வழிப்படுத்தணும், ஏழைப்பட்ட மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் எப்படி ஒரு எல்லாம் போராடி எப்படி கஷ்டப்பட்டு சாப்பிடாம தூங்காம அவங்கெல்லாம் எப்படி உழைக்கிறாங்க. ஆனால் அந்த ஆளு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, அவன் பைத்தியக்காரன். அவன் சொல்கிறான் எல்லாரும் அணில் குஞ்சுங்க. தம்பி மரத்தில் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டு இருக்காதீங்கடா, போய் மரத்தில் போய் தொங்குங்கடா அப்படிங்கிறான். அப்போ உன் பின்னாடி இருக்காங்க அவங்களாம் எந்த குஞ்சிங்க? சீமான் உங்களை தான் கேட்குறேன், சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. முதல்ல நீங்கள் யோக்கியமாக இருக்கீங்களா? இது மாதிரி பைத்தியம் மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் உளறீங்களே, உங்களுக்கு நீங்கள் எல்லாம் ரூம் போட்டு யோசிப்பீங்களா? கண்டென்ட் கிடைக்காம லூசு தனமாக பேசுறீங்க. உங்களுக்குலாம் வெக்கமா இல்லை?
வெக்கமா இல்லையான்னு கேக்குறேன்.
சீமான்லாம் ஒரு ஆளே இல்லை. நான் எங்கள் அண்ணனுக்கு முன்னாடி அவனுக்கெல்லாம் பயம் வந்துச்சுண்ணா செருப்பை கட்டி அடிப்போம் இனிமேல் எங்கள் அண்ணனை பற்றி அவனா பேசினான்னா. விந்தியான்னு ஒரு தங்கச்சி இறந்தாங்க. ஆனால் இன்னைக்கு கோடிக்கணக்கான தங்கச்சி அவரை நம்பி நாங்கள் பின்னாடி நிற்கிறோம். எங்கள் அண்ணனை பற்றி அவன் பேசினாலும் என்ன பறக்கன்னே தெரியாது இனிமே அவனுங்களுக்கெல்லாம். சீமானுக்கு வந்து எங்கள் அண்ணனை பார்த்து பயம் வந்துடுச்சு. அனில் புள்ள வந்து சொல்லி கொடுக்குறத சொல்ல எங்கள் அண்ணன் சொல்லாமே சொல்வார், எல்லாத்தையும் செய்வாத செய்வார். ஆனால் இவனுங்கெல்லாம் வந்து எச்சகலை நாய்ங்கண்ணா பேசுறானுங்க வாய்க்கடி. ஆனால் பொம்பளைங்களுக்கு எவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறானுங்க. ஒரு சின்ன குழந்தைங்க ரோட்டில் நடந்து போக முடியல. எங்கள் அண்ணன் வந்ததுனால குழந்தைங்க கூட இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் முட்டைப்பால் கொடுக்குற திட்டத்து மூலியமா எவ்வளோ குழந்தைங்களை நாங்கள் காப்பாற்றுறோம் சரிங்களா? இன்னைக்கு எங்கள் அண்ணனால இந்த இடத்துல நாங்கள் வந்து நிற்கிறோன்னா எங்கள் அண்ணன் மட்டும்தான் காரணம்.
சீமான் அண்ணன் சொன்னார், எங்களை வந்து அனில் குஞ்சு அனில் குஞ்சுன்னு சொன்னார். அது வந்து எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகி போச்சு. நான் வந்து அவருக்கு தான் இப்போ வர எலெக்ஷனில், இப்போ முந்தின வந்த எலெக்ஷனில் வந்து அவருக்கு தான் நான் ஓட்டு போட்டேன். இதுக்கப்புறம் நான் டிவிக்கே தான் போடுவேன். ஓகேவா? அவருக்காக நான் ஒரே ஒரு சின்ன கருத்து மட்டும் சொல்கிறேன். எப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து வணக்கத்தை போடு, சீமானை தூக்கி இதுக்கப்புறம் குப்பை தொட்டியில் போடு. ஒருத்தர் ஒருத்தரும் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருங்க, வேஸ்ட்டு. இதுக்கப்புறம் அவர் வரவானாம், சுத்த வேஸ்ட்டு. பச்சை வந்தி பார்த்துக்கிறீங்களா? அதேமாரி தான் வரும். ஆளுக்கு ஏற்ற மாரி மாறிப்பார், புரியுதா? அதுமாரி தான் சீமான்.
சீமான் வந்து தற்பொழுது இப்பொழுது ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ணார். மீட் பண்ணும்போது அவர் 10 சூட்கேஸை வாங்கியிருக்காரு. வாங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் தவெகவை தாக்கி பேசினா மட்டும் போதும், நாங்கள் இந்த ஆட்சியை கண்டினியூ பண்ணிவிடுவோம் அப்படின்ற ஒரு திமுக ஆட்சி வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணிவிடுவோன்ற ஒரு குறிக்கோளை வச்சு தான் சீமானை வச்சு ஒரு பி டீமாக ஒர்க் பண்ணுறாங்க டிஎம்கே.
சீமான் வந்து ஆரம்பத்தில் வந்து தளபதி வந்து தம்பி அவர் வரட்டும், கட்சிக்கு வரட்டும், போட்டோம்னு சொன்னார். இப்போ வந்து அவருக்கு அகேன்ஸ்டாக பண்ணுறது எல்லாமே ஃபுல்லாக பயம். எல்லாருக்குமே பயம் விட்டு போச்சு. எல்லாருக்குமே பயம் வந்து தானாக வந்துடுச்சு.
அனில் அனில்னா ராமருக்கே அன்னைக்கு எண்ணெய் உடச்சு ஊத்துற அனில் அனில் இவன் சொல்லி அனில் லேசா போச்சு. யாரு? சீமான். இது என்ன சேப்புறான்? என்ன சிரிக்க? மாட்டுக்கு ஆட்டுக்கு மானோட நாய்வே. இந்த மாதிரி போட்டு ஒரு மானம் படைச்சவன ஒரு சிங்கம் அப்படி மானம் போட்டு 10 பேர் போட்டு குடிச்சவன.
பேசுற பொய்.
திருமூலத்தில் பேச ஒரு மாடு இல்லை மதுரை ஒரு மாடு போடு, திருச்சி மாடு போடு, எங்கேயும் ஒரு மாடு போடு. ஏன்னே மாடு மாடுன்னு போடுற நீ நாய், நீ விஜய் வைக்கிற நீ வைக்கிற போய் சாவேங்களா? உனக்கு எத்தனை படம் படம் நீ என்ன நடிகை நடிகை இல்லை மயிர் நடிகை நீ யாரை எப்படி நீ வந்த? எத்தனை படம் எடுத்த? எத்தனை படம் எடுத்த? 4 படம் எடுத்த, 3 படம் ஃப்ளாப்பு, ஒரு படம் தமிழ் படம் ஓடிச்சு உனக்கு. அதில் யாரை வச்சு ஓடிச்சு? என்ன கிழிச்ச நீ? ஒரு மயிறு இல்லை. இந்த படத்தை படத்தை பாருங்க படத்தை என்ன படத்தை சாதி வச்சு சாதியை கோர்த்தா இல்லை. என்ன தம்பி இதில் உண்மையா பொய்யா?
இந்த நாயை பற்றி பேச தகுதி இல்லைண்ணே. மோசமான நாய் அது, ஒரு சாதி வெறி பிடிச்ச நாய். எல்லா சமூகமும் ஒன்றா இருக்கும், எல்லா சமூகமும் ஒன்றா இருக்கும். இந்த நாய் சண்டை இழுத்து விட்டு தேவையில்லாமல் பேசி இருக்கிறதுக்குள்ளே சாதி கலவரத்தை இழுத்து விட்ற மொதல் ஒரு நாய் அந்த நாய் தானே. அவனை எப்படினாலும் தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுத்து அவனை கண்டிப்பான முறையில் ஒரு இது பண்ணணும்ண்ணே, பண்ணி ஆகணும்ண்ணே.
உண்மையான கண்டிச்சாங்கண்ணே அவனை.
யார சீமான
அது எங்கள் தளபதியை பற்றி பேசுறதுக்கு அவன் தகுதியே கிடையாதுண்ணே. தகுதியில் ஒரு நாய் அவன் பேசுறானே இந்த சாட்டை. என்ன நாங்களாம் லோக்கல் ஆளுதான், மதுரை காய்தான்.
சட்டை சொல்ற மாதிரி
அவன் நல்ல ஆம்பளை இங்கே வந்து லோக்கலில் வந்து ஒரு மீட்டிங் போட்டு போட சொல்லுங்க. அவனை நாங்கள் இன்னும் பார்த்துக்கோண்ணே.
அடிக்கிற அடி ஏரியாக்களும் நிக்க முடியாது.
அவனை அவன் அது இதுன்றி இதுன்றி அதான் தேவையில்ல. திருமங்கலத்தில் வந்து மீட்டிங்கை போட்டு போயிட்டாங்கண்ணே. நாங்கள் பார்த்துக்கண்ணே, அதை வேற நான் பார்த்துக்கண்ணே. என் தளபதிக்காண்டி உயிரை கொடுப்போம், உயிரை கொடுப்போம், உயிரை கொடுக்க ரெடியாக இருக்கோம்.
இறங்கி தெரியும்.
ஏன் உயிர்
2020 நாங்க தான், 2026க்கு அப்புறம் நாங்க தான்.
நாங்கள் தான் அதுக்கப்புறம் நடக்க உயிரை கொடுக்க ரெடியாக இருக்கோம். இதானே எங்களோட முடிவு. ஆனால் எங்களை பற்றி எங்கள் தளபதியை பற்றி தப்பாக பேசணும்னா என்ன தலைவா,
சட்ட ரீதியாகவும் சரி, சட்டத்தை தாண்டியும் சரி, சட்டத்தை தாண்டியும் சரி.
சட்ட ரீதியாலும் சரி எதுவும் சரி அவனை வாகடியாக இருக்கான். அவன் நல்லா ஒரு ஆத்தாளுக்கு அப்படி பிறந்தா பார்த்துக்கோண்ணே.
இந்த சீமான் வந்து 3 ஆம்பளைக்கு முன்னால் ஒரு பொம்பளை படுக்குன்னு சொன்னான்ல, அப்பவே தமிழ்நாடு மக்கள் செருப்புல அடிச்சிருந்தா, செருப்பை கழட்டி காட்டி அடிச்சிருந்தா, சீமான அடிச்சிருந்தா அவனுக்கு வந்து வலிச்சிருக்கு. மக்களை வந்து கோமாளித்தனம் விட்டாங்க. ஏடிஎம்கே இல்ல, இது டிவிகே. ஏடிஎம்கே டிஎம்கே இல்ல, இது டிவிகே.
ஏன் நம்பர் சொல்லணுமாண்ணே?
முடிஞ்சா முடிஞ்சா கொத்தை கொத்தை மோச்சொல்லு.
நானும் சொல்லிடுறேன். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா மேல அரசடி.
இந்த எலெக்ஷன்ல 4 வருஷம் தாண்டிட்டான சீமான். நான் மீசையெல்லாம் வாழ்நாள் புள்ள வர்றேன், சரியா?
அணிலுன்னு யாரு சொல்ற?
போட்டி ஓடுறக்குது.
அணிலுன்னு யாரு சொல்ற?
சீமானா இருக்கட்டு, சாட்டை துரமா இருக்கட்டு, இடும்பாவரம் கார்த்தியா இருக்கட்டு, எவனா இருந்தாலும் போட்டி ஓட சொல்லி மீசை எடுக்கிறதுக்கு நான் ரெடி, நான் ரெடி.
ஒத்த மீச எடுக்கும்.
ஒத்தாம்பலம் இருக்கிற நீ புளிய நான் புளிய பாக்கிறேன்டா, வாடா.
அதுதானே பயம். தளபதி மேல உள்ள ஒரு பயமே அதானே. திராவிட கட்சியிலிருந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து அனைத்து கட்சிகளுக்கும் ஒரே ஒரு பயம் என்னன்னு கேட்டேன்னா, தளபதி இன்னைக்கு களத்தில் இறங்கிட்டாரு, இளைஞர்கள் ஃபுல்லாக தளபதி பின்னால நிற்கிறோம். அந்த ஒரு பயத்தினால மட்டும்தானே இன்னைக்கு திராவிட கட்சிகளும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, அண்ணன் விஜய் அவர்களை மட்டுமே வந்து எதிர்த்து, அதாவது ஒரு படத்தில் ஒரு டைலாக் கூட இருக்கும், ஒருத்தன் அடிக்கிறவன் தளபதி கிடையாதா, 10 ரவுடிகளை அடிச்சு வரேன் தானே தளபதினு. 10 பேர் என்னை எதுக்குறான், எங்கள் தளபதி எதுக்குறான். அந்த 10 பேரை அடித்து 2026 நாங்கள் தான் ஆட்சி அமைக்கிறோம். 2026க்கு அப்புறமும் நாங்கள் மட்டும்தான் களத்தில், வேற யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
சீமானை பத்தி கேக்குறீங்க. சீமான்னா ஒரு ஆளே அணிலு கிடையாது. அணில் எவ்வளவு பெரிய அவர் அணிலை பத்தி புராணத்தில் எடுத்து பேசுங்க. அணில் தான் ராமனே காப்பாத்துது. நாங்க அணிலா இருந்துட்டு போறோம், எங்க தலைவரை நாங்க காப்பாத்தோம். ஓகேவா? என்ன அன்னைக்கு வந்து சீமான் சொன்னாரு, விஜய் இளைய தளபதி வந்து என் தம்பின்னாரு. இன்னைக்கு எங்க போனாரு வாயை வச்சுட்டு? அவர் வாயில எதுனா குல்பேஸ் இருக்கா என்ன? அவர் வாயில குல்பேஸ் இருக்கா? இன்னைக்கு பேச சொல்லுங்க. என்ன இத்தனை பேர் வந்திருக்காங்க. 26 எலெக்ஷன் டெபாசிட் வாங்க சொல்லு. மற்ற கட்சிக்காரனை விட சீமான டெபாசிட் மட்டும் வாங்க சொல்லு.
அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, TVK TVK அப்படின்னு சொல்லிட்டு தலைவரை வந்து ஒரு கொச்சையாக பேசியிருக்காரு.
இப்போ அவர் கட்சியை பற்றி நாங்கள் பேசலாம். என்டிகே என்டிகே எந்திரிக்க எந்திரிக்க ஓடுக ஓடுகன்னு பேசலாம். அது கொஞ்சம் நமக்கு வந்து நாகரிகம் தெரிஞ்சாலும் நம்ம வந்து சரியாக பேசுவோம். அதனால் வந்து தமிழக வெற்றி கழகம் வாழ்க!
ஒன்றுமே இல்லைண்ணே. ஆரம்பத்தில் அண்ணன் வராருன்னு சொன்னோடனே என் தம்பி வரான் சேர்ந்து மொத்தத்தை அடிச்சு விட்ருவோம் அப்படின்னாப்புல. அண்ணன் வந்து நின்று பேசினோடனே அண்ணனுக்கே தம்பி தரேன்னு சொன்னாப்புல. எதுக்கு சொன்னாப்புல யாருக்குமே தெரியாது, சரிங்களா? இன்றைக்கி வந்து சும்மா கேட்குறாப்புல, தமிழக வெற்றி கழகத்தோட இது என்னன்னு கேட்டால் தளபதி TVK TVK அப்படின்றாப்புல. இன்றைக்கி நான் இப்போ சொல்கிறேன், ஏடா உங்கள் அறிக்கை உன்னோட கொள்கை அப்படின்னா எல்லா மக்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும், அதுதான் எங்கள் கொள்கை. ஒரே வார்த்தை, அவ்வளோதான். சீமானனுக்கு நான் சொல்லிக்கிறேன், அண்ணனுக்கு நிறையா சரியான மரியாதை நிறையாவே இருக்குது. ஆனால் ஒரே வார்த்தை சொல்லிக்கிறேன், ஏன் எல்லா மக்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும் என் தளபதி ஆரம்பத்திலே சொன்னாப்புல. அதுதான். இந்த தனியாக வந்து நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு சொல்லி ஓட்டு வாங்குற அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்கள் மக்களுக்கு எல்லாமே எல்லாமே கிடைக்குன்ற ஒரே அறிக்கை தான் எங்கள் தலைவருடைய அறிக்கை. அதை சொல்லிட்டாப்புல. அணில் புல அணில் புலனா அவர் புலின்றாரு. எந்த இடத்துல பாஞ்சாரு, எத்தனை இடத்துல பாஞ்சு எத்தனை சரி பண்ணாரு. எங்கள் அண்ணன் இறங்குனாப்புல, பரந்தூர்ல இறங்குனாப்புல, விமான நிலையமே மாறி போச்சு. அதுக்கப்புறம் இவர் சீமான் அண்ணன் இறங்கி என்ன மாறி போச்சு? எத்தனை மாறிச்சு? நான் கேட்குறேன் அதுதான். சீமானை எத்தனையோ போட்டு இறங்குனாப்புல, எத்தனை விதத்தில் மாறி போச்சு. இந்த அன்னைக்கு கூட ஏதோ மரத்தை கட்டி பிடிச்சாப்புல, கேமராமேன் சரியா சரியா முத்தம் கொடுக்கலன்னு கேமராமேனை திட்டுறாப்புல. அந்த அளவில் இருக்காப்புல. எங்கள் அண்ணன் வந்தாப்புல இறங்குனாப்புல ஒரே வார்த்தை சொன்னாப்புல, நான் வரல நேராக வருவேன் மாறி போச்சு. இதுக்கு மேலே எங்கள் அண்ணன் என்ன பண்ணணும்? சும்மாண்ணே சீமானண்ணே உங்கள்கிட்ட நேராகவே சொல்கிறேன், உங்கள்கிட்ட நேராகவே சொல்கிறேன், தம்பியை அனுசரிச்சிங்களே அதே மாதிரி அனுசரிச்சுன்னு வச்சுங்களேன், இளைஞர் போட போகிற ஒன்றா நின்றுருக்கும். ஆனால் சும்மா நின்றுப்புட்டு இன்னைக்கு அண்ணனும் தம்பி கிடையாது, தம்பியும் கிடையாது, சண்டை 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 வா, நேருக்கு நேரு வா. இப்போ இந்த மதுரை மாநாட்டில் வந்திருக்காப்புல, இறங்கு வா, நின்று பேசிக்குமா பார்த்துக்கோ. அந்த மாதிரி வாங்க. சும்மா ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு நான் வந்து என்ன தளபதி தளபதி தலைவலி தலை, அப்போ ஒன்று தலை வலிக்குதே, நீ எங்கள் அண்ணன் வந்தோன்னே உனக்கு தலை வலிக்குதான் தூங்க முடியல. TVK TVK டிவிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ உன் கட்சியில் போகிறேன் டிவிக்கிறேன் எல்லா பேரும், அதனால தான் உனக்கு அப்படி வலிக்குது, அதனால தான் நீ பேசுகிற, புரியுதா? உன் முதல்ல ஒரு மனுஷன் அனுசரி. உன் கட்சியிலேருந்து எத்தனை பேர் உன்னை விட்டு வெளியே போனால் உனக்கு தெரியும், அதை வந்து நினச்சி பேசு. இன்றைக்கி வந்து என் தளபதி கட்சியை விட்டு 2 பேர் போனாங்க. ஏன் போனாங்க? அவங்களாவே போனாங்க, அவங்களாவே அனுப்பி விட்டான், அவங்களாவே வந்தாங்க, அவங்களாவே பேர் சம்பாரிச்சாங்க, அவங்களாவே போயிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, அதை புரிஞ்சு நீ நடந்துக்கணும். உண்மையாகவே நான் சொல்கிறேன், நீ அனுசரித்து நடந்துக்கிட்டேன்னு வச்சுக்க, நாங்கள் அனுசரிப்போம். சும்மா ஊனின்னு வச்சுக்க, இறங்கி என்ன பண்ணுவோம் பண்ணிட்டு போயிடுவான். என்ன பண்ணுவோம், பண்ண மாட்டோமா? பண்ணுவோம், பண்ணுவோம், பண்ண மாட்டோமா? பண்ணுவோம், நாங்கள் பண்ணுவோம், இறங்கி பண்ணுவோம். 26 மாறுறது மாறாது அடுத்த விஷயம், அதுக்கு அடுத்தது மாறும், நாங்கள் மாற்றி காட்டுவோம். 26ல் நாங்கள் மாற்றுவோம், ஏதாவது ஒன்று மாறும். அப்போ நீங்கள் எல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவீங்க?
இந்த ஒருத்தர் இருக்கானே, ஏன்னா நடிப்பு அரக்கணாமல, நான் பைனாப்பிள் ஸ்டாரா அந்த வெண்ண மாதிரி வாட்டர் மெலன் அந்த மாதிரி ஸ்டார் மாதிரி இப்போ கத்திட்டு இருக்க பத்தியா, அந்த மாதிரி கத்திக்கிட்டே இருப்ப. அதை மட்டும் மனசுல வச்சுக்க. இந்த சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாப்புல, இந்த நம்ம படம் என்ன படம், கோட்டு படம் வந்தப்ப மைக்கே கையில் எடுக்கட்டுமான்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் மாறி மாறி விமர்சனம் பண்ணாங்க. தம்பி ஆதரவு கொடுத்துட்டாப்புல, போயிட்டாப்புல, பண்ணிட்டாப்புல, அப்படி இப்படின்னாங்க. ஏண்டா அது வந்து ஒரு இசையமைப்பில் எதுனா பாட்டுறா, அதுக்கே நீங்கள் ஆதரவு தெரியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டில் கட்சி ஆதரவு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனால் இன்றைக்கி அண்ணன் நீங்கள் நாங்கள் ஆதகமாக பேச ஆள் இல்லை ஆஹான்னு காட்டினதுக்கப்புறம் நீங்கள் சும்மா அப்படி இவ்வளோ டாவாங்க தான் சரியில்லைடாப்பா, மறைய நடந்துங்க அவ்வளோ சொல்லுவேன். இப்போ வரைக்குமே அண்ணன் எந்த தலைவர் கட்சியும் தப்பாக பேச கிடையாது. ஆனால் நீங்கள் எங்கள் அண்ணனை ரொம்ப பேசிட்டீங்க, மரியாதை நடந்துக்குங்க. நாங்கள் காளியம்மா அது என்ன பண்ணுச்சு உங்களுக்கு? காளியம்மாள் வந்து உண்மையாமே அதை வந்து நான் பாராட்டுவேன். அது பேச்ச கேட்டு நானே ஓட்டு போடணும். நான் என்னோட இப்போ நான் உண்மையாக நான் சொல்கிறேன், என்னோட மொதல் ஓட்டு போன வருஷம் தான் போட்டேன், மைக் கட்சிக்கு தான் போட்டேன். ஆனால் காளியம்மாள் வெளியானதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்கிற பேட்டியெல்லாம் கேட்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி பேசுகிறாரு போகிற வரேன்னா அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு காலைல பேசி வச்சிருக்காரு. இல்லை நீ என்னடா கேமராமேன் படத்துக்கிட்டு போட்டாடுறானா, ஒரு பெரிய வெங்காயம் ஒரு என்ன என்ன நீ என்ன பெரிய ஒரு டேரக்டர்னா உனக்கு எல்லாமே பண்ணணுமா? சீமானே மனசார மனசா அப்படி நடந்துக்க. தமிழுக்காக தான் எல்லாரும் போராடுறோம். இன்றைக்கி நாங்கள் எல்லாமே தமிழ் வகையில் எல்லாமே இழந்திருக்கோம். அவன் எல்லாமே அடிச்சிட்டாங்க எங்களை, ஏமாத்தவங்களையுமே அடி அடி அடிச்சிட்டாங்க. நீ பேசின வகையில் எழுச்சி கொண்டு வந்தான். ஆனால் இன்றைக்கி அண்ணன் வரும்போது இந்த மாதிரி பேசின பற்றியா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை மட்டும் அனுசரிச்சு நடந்துக்க. நீ ஒழுங்காக இருந்தீங்கன்னா எங்கள் அண்ணன் உன்னை ஆதரிப்பார். அதுக்கு மேலே நீ சும்மா அந்த ஊனு கடந்துக்கிட்டு கூட இருக்க ஆளை திட்டிக்கிட்டு பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், நீ காலை வரைக்கும் இவங்க சொம்பு தூக்குற மாதிரி சொம்பு தூக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது மனசில் வச்சுக்க.
அணில் கிடையாது, நாங்கள் சிங்கம். பட் அவர் ஏதோ புலி சிறுத்தன்னுட்டு இருக்காரு, நாங்கள் வந்து சிங்கம்.
அணில் குஞ்சு வந்து மரத்துக்கு போது தாவுற சக்தி இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வாயில் பேசிக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. நல்லபடியாக தமிழக தளபதி 2026 வந்து முதல்வர் ஆனதுக்கப்புறம் யார் அணில் யார் அணில் குஞ்சுன்னு தெரியும் உங்களுக்கு.
அவர் வந்து சொந்த மாதிரி பேசிக்கொண்டிருக்கிறார்.
வசதி
ஆமாம், கரெக்டானவர்கள், தளபதிக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.
ஓடி ஓடி வச்சு போவாங்க, ஒரே இடத்துல விழு திட்டுருவான். பொய் புலவர் சீமான்.
போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூட்டட்டும், நாங்கள் பூரா தளபதி படைகள் நடை போட்டு நடந்துக்கிட்டே இருப்போமே தவிர எதுக்கு கண்டு அஞ்ச மாட்டோம். அவ்வளோதான். இது வந்து தளபதி மாநாடு நடந்துக்கு இருக்கு, பயங்கரமாக நடந்துக்கு இருக்கு. வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க, எல்லாருமே வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அங்கே தடை போட்டீங்க, அங்கே தடை போட்டீங்க, இல்லை குழியை வேறு தோண்டி வச்சிட்டீங்க. ஆனால் குழி தோண்டினாலும் சரி, பள்ளத்தில் விழுந்தாலும் சரி, தளபதிக்கு தான் விழுவுமே தவிர வேறு எவனுக்கு விழுவ மாட்டான். அதே மாதிரி இன்னொன்று ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. யார் வேணால் பேசட்டும், எவர் வேணால் பேசட்டும், அன்னை வந்து மௌனம், அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியே.
அடிப்போமே தவிர வேற எதிரையும் நாங்கள் அடிக்க மாட்டோம். இதுதான் எங்களோட பதிலடி. யாரு வேணா பேசட்டும், எவர் வேணா பேசட்டும், நாங்கள் பூரா தளபதி தமிழக.
இப்போ வந்து அவர் அண்ணன் சீமா அவர்கள் சொல்லியிருக்காரு இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து திமுகவை எதிர்த்தாரு, இப்போ நம்ம வந்து தவெகவை எதிர்க்கிறாரு. ஏன்னா இப்போ நம்ம தான் ஆளுங்கட்சி ஆக போகிறோம். 2026 டிவிகே தான் ஜெயிக்க போகுது. அதனால் நம்மள்ட்ட வம்புக்கு வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தான் ஜெயிக்கிறோம். தளபதி 2026 சிஎம்.
பாத்ரூம் சைஸில் ஒரு மீட்டிங்கை போடுறாரு. அதில் ஒரு 10 பேர் நிற்காம, பின்னாடி ஒரு கேமரா. அது எப்படி சொல்கிறது, இந்த நம்ம தூத்துக்குடிலேயே அவன் ஊரை தாண்டி தான் போட்டார் மீட்டிங்கு. காட்டு கற்று கத்துறாரு. பேசுகிறது ஏதாவது புரியுதா? பிகாம் படித்தோம், எல்லாம் படித்து வச்சேன்னு மாடு வைப்பேன், நொங்கு வெட்ட வைப்பேன், அது செய்வேன் இது செய்வேங்காரு. ஒரு படித்தவன் அந்த வேலை பார்ப்பானா? கேட்டால் அது ஒரு பதில் ஒரு இது. அதை எங்கள் ஓனர், நான் வேலை பார்க்குற ஓனர் சொல்கிற மாதிரி பூசி மொழிகிட்டே இருக்கார். அது அதுக்கு விளக்கெண்ணெய் தடவிட்டே இருக்கார். அதெல்லாம் வேஸ்ட்டு ப்ரோ, அதெல்லாம் செட் ஆகாது.
சீமான் வந்து ஒரு ஆள் கிடையாதுங்க. எங்களுக்கு அவர் வந்து ஒன்றுமே கிடையாது. சும்மா ஏதோ எடுபடி மாதிரி அவர்லாம். முதையாவது கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அவர் பேர் ஒரு நேமில் போயிட்டு இருந்துச்சு. என்னைக்கு தளபதியை பற்றி பேசினாரோ, என்னைக்கு TVK பற்றி பேசுகிறாரோ, அன்னைக்கு அவர் தகுதி இழந்துட்டாப்புல. இழந்துட்டாருன்னு சொல்லக்கூடாது, அவ்வளோதான். அவருக்கு மரியாதையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த இவர் சொன்ன மாதிரி தான் க்ளோஸ் முடிஞ்சிச்சு அவருக்கு, அவ்வளோதான் க்ளோஸ் முடிஞ்சிச்சு, அவர் வேலை முடிஞ்சிச்சு.
முன்னாடி வந்து தம்பின்னா அப்படி, இப்போ வந்து மாற்றி பேசுறா அப்படி, அது என்னன்னு தெரில அவருக்கு. கொள்கை என்னன்னு கேட்குறா அப்படி, கோட்பாடுனா என்னன்னு கேட்குறா அப்படி. அது வந்து சீமானை தான் கேட்கணும். ஃபர்ஸ்ட் அவரை வந்து 234 தொகுதியில நின்று ஒரு தொகுதியில நின்று ஜெயிக்க சொல்லுங்க. தளபதிக்கு எவ்வளவு வெயிட் நாங்க காட்டுறோம். தளபதியோட வெயிட் என்னன்னு நாங்க காட்டுறோம்.
அவர்தான் அணில் குஞ்சு, நம்ம வந்து சிங்கம் அப்படின்னா 2026 பாப்பாரு. அணில் குஞ்சா இல்லை சிங்கமான்னு பாப்பாரு.
அவர் சீமானனுக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அவர் தரக்குறைவாக பேசுகிறதுக்கு எங்கள் தமிழக வெற்றி கழகம் வன்மையாக கண்டிக்கிறோம்.